இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தருவைகுளம் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் மற்றும் விசைப்படகை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி தருவைகுளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் மீனவ கிராம மக்கள், மீனவர் சங்க பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் மீனவ கிராமத்திலிருந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி மற்றும் இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் மகாராஜா மற்றும் தேன் தேனிலா ஆகிய இருவருக்கும் சொந்தமான விசைப்படகுகளில் தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம், வேம்பார், வைப்பார், தாளமுத்துநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இவர்களது படகு தூத்துக்குடி கடல் பகுதியில் இருந்து சுமார் அறுபது நாட்டிக்கல் மைல் தொலைவில் இந்திய கடல் பகுதியில் மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் இரண்டு படகுகளிலும் ஏறி அவர்களது ஆவணங்களை சரிபார்த்துள்ளனர். ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்துள்ள நிலையில் இலங்கை கடற்படையினர் தங்களது கடல் பகுதிக்குள் இரண்டு படகுகளும் அத்துமீறி நுழைந்துள்ளதாக கூறி இரண்டு படகுகளையும் இருபத்தி இரண்டு மீனவர்களையும் கைது செய்து இலங்கை துறைமுகத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட மீனவர்கள் தருவைக்குளம் விசைப்படகு மீனவர் சங்க பிரதிநிதிகளுக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து தருவைக்குளம் விசைப்படகு மீனவர் சங்கம் மற்றும் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு மீனவர்கள் மற்றும் இரண்டு விசைப்படகுகளையும் உடனடியாக மீட்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்திய கடல் பகுதியிலேயே இலங்கை கடற்படை அத்துமீறி நுழைந்து மீனவர்களை கைது செய்து வருவது கண்டனத்துக்குரியது என்ற மீனவர்கள் அதை மத்திய அரசு உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தருவைகுளம் மீனவர் கிராமத்திலிருந்து வர்றோம். எங்க தருவைகுளம் மீனவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான இந்த வழிவலை அந்த வலைகளை வச்சு தான் மீன் பிடிக்கிற ஒரு சாதாரண மக்கள். இது இயற்கைக்கோ மற்ற எந்த ஒரு கடல் சார்ந்த வளங்களுக்கோ ஒரு பாதிப்பு ஏற்படாதவாறு பிடி மீன் பிடிக்கிற நல்ல மக்கள். ஆக்சுவலா கடந்த இருபத்தி தேதி ஒரு இரண்டு மீனவர்கள், அதாவது விசைப்படகுகள், அதாவது அந்தோணி மகாராஜா அப்புறம் அந்தோணி தேண்டிகளா, இந்த ரெண்டு உரிமையில இருந்து ஒரு போட்ல வந்து ஒரு பத்து பேர், இன்னொரு போட்ல ஒரு பன்னிரெண்டு பேர், மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் மீன் பிடிக்க போயிருக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம இந்தியன் பார்டர் இங்கே தான் மீன் பிடிச்சிருக்காங்க. ஏன்னா வழி வழங்குறதுனால கொஞ்சம் வலைகள் அது வலிஞ்சபடி போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து இன்னும் அவங்க இந்தியன் இலங்கை உள்ள கொண்டு போகல, ஓரளவுக்கு இந்த மால்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்திய அரசும் சரி, மாநில மாநில தமிழ்நாடு தமிழ்நாடு அரசும் சரி, இதை கொஞ்சம் தலையிட்டு இந்த இரண்டு விசைப்படகுகளையும் அந்த இருபத்தி ரெண்டு மீனவர்களையும் மீட்டு தருமாறு ஒரு பணியோடு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நாங்க நம்புறோம், கண்டிப்பா வந்து மீட்டு கொடுப்பாங்க நம்பு நம்ம. ஏன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு வழிவலை தான் இது, வந்து எந்த ஒரு இயற்கைக்கு ஒரு தீங்கு செய்யாத ஒரு வலைகளை வச்சு மீன் பிடிக்கிற ஒரு இதுதான்.
இன்னைக்கு அமைச்சர் தரப்புல வந்து டெல்லியில போய் மத்திய அமைச்சர் சந்திக்கிறதா வந்து தகவல் சொல்லி அவங்கள்ட்ட தகவல் சொல்லிட்டீங்களா?
நாங்க இன்னும் அந்த தகவல் கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா இது வந்து நாங்க இந்த நாங்க பண்ற தொழில் இது வந்து
இல்ல அது இல்ல,
அமைச்சர் கனிமொழிகளை கொடுத்துருக்கோம்.
ஆஹ் இப்ப நாங்க அடுத்து கொடுக்க போறோம். இப்போ எஸ்பி சரி, கனிமொழி அந்த எம்பியும் சரி, அப்புறம் அனிதாராசன் அவங்களையும் பார்க்க மனுவாலும் பார்க்க போறோம்.
இல்ல, அவங்க டெல்லியில இருக்காங்க. இப்ப ஆக்சுவலா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை பாக்குறதுக்கு இப்ப ஈவினிங் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம், டெல்லியில இருக்காங்க. அதான் அவங்களுக்கு தகவல் சொல்லிட்டீங்களா?
தகவல் சொல்லியாச்சு, நேற்று நைட்டே சொல்லி.
அதான் அதான் கதை சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து சாயந்தரம் வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக தலைமையில் வந்து ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ இங்க இந்த தரவுல மீனவர்களை பத்தி இந்த படகு மீட்டு தரக்கூடியும் எங்களுக்கு மாவட்ட எங்க கனிமொழி அவர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம். ஃபாதர் வின்சென்ட், தருவைகுளம் பங்கு தந்தை.
நான் தூத்துக்குடி மாவட்டம் தருவைகுளம் கிராமத்தைச் சேர்ந்த தமிழ்நாடு ஆழ்கடல் மீன்பிடி சங்கத்தை சேர்ந்த செயலாளர் பேசுறேன். நேற்று எங்களது ஊரை சேர்ந்த இரண்டு விசைப்படகுகள் நேற்று மதியம் இரண்டு மணி அளவில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆனா அந்த தகவலை அவங்க வந்து எங்களுக்கு லேட்டா ஆறு மணிக்கு தான் தகவல் தெரிவிச்சாங்க. ஆனா அந்த போட் வந்து இலங்கை கடல் எல்லைக்குள்ள இருந்த கைது பண்ணியிருக்காங்க. ஆனா அது தவறு. நமது எல்லையில வச்சுதான் அவங்க வந்து விசாரணை பண்ணதுல எல்லா பேப்பரும் கரெக்டா இருந்ததுனால மீண்டும் என் எல்லைக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லி தவறு இது பண்ணி பண்ணியிருக்காங்க. அதனால அது கண்டனத்துக்குரியது. இந்திய அரசாங்கம் அதை கண்டிப்பா இது பண்ணணும். ஆனா இப்படியே போனா நம்ம எல்லையில நம்ம எல்லைக்குள்ள வந்து அவங்க இன்னும் ஒரு நம்ம கரையை வந்து கூட அவங்க கைது பண்ற மாதிரி அவங்க சூழ்நிலை வருது. அப்படிதான் செய்யற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு சின்ன நாடு, நம்ம இவ்வளவு பெரிய நாடா இருக்கும், அவங்க அதை இது பண்ணவே மாட்டேங்காங்க. ஆனா நம்ம வந்து தடை செய்யப்பட்ட வலையை நம்ம பயன்படுத்தல. அவங்க தடை செய்யப்பட்ட வலையை நம்ம பயன்படுத்தல. நம்ம பண்ணது வந்து சூரிய மீன் பிடிப்புக்குள்ள அந்த பருவலை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால மத்திய மாநில அரசு வந்து உடனே கைது இது கைது பண்ண மீனவர்களையும் விசைப்படகையும் மீட்டு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சொல்லிட்டோம், பிறகு எஸ்பிக்கு சொல்லியிருக்கோம், கனிமொழி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், பிறகு ஏடிஜேடிக்கு கொடுத்துருக்கோம்.
இது போக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.